சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு ஆறு பேரின் பெயரை சொல்ல வந்திருக்கின்றேன். நான் சொல்லக்கூடிய இந்த ஆறு பேரினுடைய பெயரையும் நீ கவனமாக கேட்டு இதில் எந்த இரண்டு பேர் மிகவும் ஆக்ரோஷமான ஒரு செயலை செய்யக்கூடியவர்கள் என்பதனை நீயே கண்டுபிடித்து விடலாம். இருந்தாலும் இந்த அவர்களின் பெயரையும் உனக்கு சொல்லி நான் என்னவென்று விளக்கம் தந்துவிட எண்ணுகின்றேன். என் அன்பு குழந்தையே, எதுவும் புரியாதது போல இந்த வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றவர்கள் அதிகமான பேர் நாடகத்தை தான் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் தெரிந்தும் வேண்டுமென்றே சில காரியங்களை செய்யக்கூடிய மனிதர்களையும் நீ கண்கூடாக கண்டு கொண்டு தான் இருக்கின்றாய். வாழ்க்கை இவர்களை எல்லாம் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக நீ பிழைத்து கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். இது போன்ற விஷயங்களிலிருந்து உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்கிறாய் என்று அர்த்தம். இவர்களை என்னவென்று அறியாமல் இருந்திருந்தால் உன் வாழ்க்கை உனக்கு எப்பொழுதும் கேள்விக்குறியாகத்தான் மாறி இருக்கும். ஆனால் இவர்களை பற்றிய விஷயங்கள் உனக்கு இப்பொழுது தெரிய தொடங்கும் பொழுது நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கை செல்லக்கூடிய தூரம் அதிகமாக இருக்கிறதல்லவா? அதில் உனக்கான சந்தோஷங்கள் உறுதியாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாதல்லவா? உன் அப்பா உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் நடந்ததையும் இனி நடக்கக்கூடியவையும் நடந்து கொண்டிருப்பதும் என்னவென்று உனக்கே தெரியும். நாளை என்ன நடக்கப் போகிறது என்பதனை நான் உனக்கு ஒவ்வொரு முறையும் விளக்கிச் சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் நேற்று நடந்த விஷயம் நீ முழுமையாக அறிந்திருக்கவில்லை என்பது மிகவும் கஷ்டமான காரியம் அல்லவா? நடந்து முடிந்த விஷயங்கள் அதற்கு காரணமானவர்களை எல்லாம் நீ தெரிந்து கொள்ளாமல் இப்படியே விட்டுவிட முடியுமா? உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று ஏதுவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நாள் வரையிலும் என் குழந்தை எதற்காகவும் நீ கலங்கி விடாதே. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரங்களில் எப்பொழுதும் நீ எதை நினைத்தும் வேதனைப்படாதே. saiappa, உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்காக நான் உன்னை நல்வழிப்படுத்திக் கொண்டே இருப்பேன். எத்தனை பேர் உனக்கு கெடுதலை செய்தாலும் அவர்களின் பெயர்களை நான் உனக்கு அடையாளப்படுத்தி தந்து கொண்டே இருப்பேன். இவர்களை நீ தெரிந்து கொண்டால், இவர்கள் யார் என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயத்தையும் கொடுத்துவிடும். இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை மாற்றத்தையும் கொடுத்துவிடும். உனக்கான நம்பிக்கையை கொடுத்து, உனக்கான நல்ல நேரத்தை கொடுத்து, எப்பொழுதும் இந்த வாழ்க்கையானது உனக்கான பேரதிசயங்களை உன் கண்முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலையெல்லாம் தாண்டி உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்று நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? நான் உனக்கான வாழ்க்கையை ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைத்து விட நினைக்கின்றேன். உனக்கான சந்தோஷத்தை எப்பொழுதும் நான் உன்னிடமே கொடுக்க எண்ணுகின்றேன். இது போன்ற மனிதர்கள் எத்தனை பேர் உன் வாழ்க்கையில் வந்திருந்தாலும், எத்தனை பேர் உனக்கான கஷ்டத்தை கொடுத்திருந்தாலும், இவர்கள் எல்லோருமே உன்னை பதம் பார்க்க நினைத்திருந்தால் நீ உன் வாழ்க்கையை நிச்சயமாக வாழத்தான் போகிறோம் என்று நிமிர்ந்து நிற்கிறாய் அல்லவா? நிச்சயமாக அது உனக்கான அதிசயத்தை இனிமேல் உன் கண்முன்னால் கொண்டு வரும். எத்தனை பேர் உனக்கு எத்தனை செய்வினைகளை செய்திருந்தாலும் அதையெல்லாம் தூள் தூளாக்கி இந்த சாயப்பா உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். உன்னுடைய மனது எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அது உன்னை வந்து சேரும் என்று நான் பலமுறை உனக்கு சொல்லி இருக்கின்றேன். இப்படித்தான் நடக்கிறது, இதுவாகத்தான் நம் வாழ்க்கை இருக்கிறது என்று நீ சொல்லிக்கொண்டே இருக்கும் பட்சத்தில், இப்படியாகத்தான் இந்த வாழ்க்கை உனக்கு நடக்கிறது என்று நீ எண்ணிக்கொண்டே இருக்கும் பட்சத்தில், நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு துன்பத்தை தான் தந்து கொண்டே இருக்கும். மேலும் மேலும் உனக்கு கஷ்டத்தை தான் தந்து கொண்டிருக்கும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி
நீ பெரும் அதிசயத்தை காணப்போகிறாய் என்று நினைத்துவிட்டால், இவர்கள் செய்வது எல்லாம் அவர்களுக்கே செல்லட்டும் என்று நீ எண்ணிவிட்டால், நிச்சயமாக இதனால் உனக்கு எந்த பாதிப்புகளும் ஒருபொழுதும் ஏற்பட போவது கிடையாது. உன்னை சுற்றி வரும்பொழுது இவர்களுடைய எண்ணங்கள் உன்னால் அறிந்திருக்க முடியாது. ஆனால் இப்பொழுது இவர்களை பற்றி நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இவர்கள் யார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. ஒவ்வொருவரும் உன் முன்னால் நின்று வேண்டுமென்றே உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் எதனால் வரையிலும் உன்னை பாடாய்படுத்தி எடுத்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். உனக்கே உனக்காக இந்த வாழ்க்கை தரக்கூடிய அத்தனை அற்புதங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்திடுவாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் அவ்வளவு எளிதில் கலங்கிவிட வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ சற்றென்று மனமுடைந்து போக வேண்டிய அவசியம் கிடையாது. சாயப்பா சொல்கின்ற இந்த ஆறு பேரும் ஒன்றாக கூட்டு சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையை அழிப்பதற்கான பல சதிகளை தீட்டி அவர்கள் தீட்டிய திட்டங்களை இரண்டு பேர் சேர்ந்து அதனை வழி நடத்தி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் சொன்ன சொல்லை அவர்கள் இப்படியே கேட்டு நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த ஆறு பேரில் இந்த இரண்டு பேரினுடைய செயல்பாடுகள் எப்பொழுதுமே உனக்கு எதிராகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் இவர்கள் தெளிவாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதிலும் குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன தெரியுமா? இந்த இரண்டு பேரும் அதிகமான நெருக்கத்தோடு உன்னோடு இத்தனை காலமும் பழகி கொண்டிருந்தார்கள் என்பதுதான் உண்மையும் கூட. ஏனென்றால் ஒருவரோடு நெருங்கி பழகி அவர்களை பற்றி அத்தனை விஷயங்களையும் தெரிந்து கொள்பவர்களால் மட்டும்தான் அவர்களை எளிதாக வீழ்த்திவிட முடியும். என்னை பற்றி உனக்கு எந்த விஷயமும் தெரியவில்லை என்றால் என்னை நெருங்குவது உனக்கு மிகவும் கடினமான காரியம் அல்லவா? அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது உன்னோடு இருந்து உன்னை பற்றி அத்தனை விஷயங்களையும் இவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள் என்னும் பொழுது இவை எல்லாம் எப்பொழுதுமே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கத்தானே செய்யும்.
எப்பொழுதுமே உனக்கு சோதனைகளை கொடுக்கத்தானே செய்யும். நீயோ யார் என்ன கேட்டாலும் அவ்வளவையும் அப்படியே ஒப்பிடித்து அடியே ஒப்பித்து விடுகின்றாய். அத்தனை விஷயங்களையும் அவர்களிடத்தில் மறக்காமல் சொல்லிவிடுகின்றாய். எல்லாவற்றையும் ஒருவரிடத்தில் சொல்லிவிட்டால் உன் மனபலம் குறைந்து விட்டதாக நினைக்கின்றாய். ஆனால் பிரச்சனைகள் இதற்கு பிறகுதான் ஆரம்பிக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விட்டாய் அல்லவா? இந்த பிரச்சனைகளை எல்லாம் மீண்டும் சந்திக்கப் போகின்ற நேரம் இனிமேலும் தான் வருகின்றது என்பதனை மறந்து நீ செய்த காரியம் இன்று உனக்கே எதிராக வந்து நிற்கிறது. எங்கே அடித்தால் உனக்கு வலிக்கும் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் அந்த இடத்தை இவர்கள் சூ தேர்வு செய்திருக்கிறார்கள். இவர்களின் எண்ணங்கள் என்ன தெரியுமா? எப்படியாவது இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த வேதனைகளை கொடுத்தும் மிகுந்த துன்பங்களை கொடுத்தும் உன்னை காயப்படுத்தி விட வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை வாழ விட்டு விடக்கூடாது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற சிறு குழந்தை முதல் இங்கு வேதனைப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. எதையெல்லாம் நடத்திவிட அவர்கள் கையில் எடுத்த ஆயுதம் என்ன தெரியுமா? அதுதான் செய்வினை. செய்வினைகள் என்றால் மந்திர தந்திரங்களோ மற்றவர்களை வைத்து தீய விஷயங்களை உன் மீது ஏறி விடுவதிலோ இல்லை. இது என்ன தெரியுமா என் குழந்தை? இவர்கள் இதையெல்லாம் செய்வதற்கான தகுதி உடையவர்களும் கிடையாது. பணத்தை செலவு செய்ய இவர்கள் ஒருபொழுதும் விருப்ப மாட்டார்கள். எப்படியாவது இதை நடத்திவிட வேண்டும் என்பது இவர்களின் எண்ணமாக இருந்துவிட்டால் எந்த எல்லைக்கும் செல்லலாம் என்று நினைக்கக்கூடியவர்கள். அதனால் இவர்கள் தேர்ந்தெடுத்த விஷயம் உன் குடும்பத்தில் இருக்கின்ற நல்லபடியாக இவர்களோடு பேசுகின்றவர்களிடத்தில் தேவையில்லாத விஷயங்களையும் ஒருவரை பற்றி ஒருவரிடம் தவறாக சொல்லியும் அங்கு குழப்பத்தை ஏற்படுத்தி எப்பொழுது சண்டைகளையும் சச்சரவுகளையும் உருவாக்கி அதில் இன்பத்தை காண நினைத்து விட்டதுதான். இது போன்ற வினைகளை இவர்கள் செய்ய தொடங்கியிருக்கிறார்கள். அதில் அவர்களுக்கு பலன்களும் கிடைக்க தொடங்கியிருக்கின்றது. அதில் அவர்களுக்கு பலவிதமான விஷயங்கள் நடக்க தொடங்கியிருக்கின்றது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்றெல்லாம் என் குழந்தை நீ எதிர்பார்த்து நிற்கும் பொழுது உனக்கான நன்மைகள் எப்பொழுதும் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும் என்பதுதானே உண்மை. அதனால் இனி எந்த நிலையிலும் எதையும் எண்ணி எழுத படிக்க தெரியுமா நீ வருந்தி கொண்டிருப்பதை எல்லாம் நிறுத்திவிட்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக ஏற்றுக்கொண்டு நல்லபடியாக வாழ பழகு. இந்த சாயப்பா சொன்னது போல இவர்களின் பெயர்களை நான் சொல்லிவிட்டேன். ஆனால் இவர்கள் உன் குடும்பத்திற்கு ஏற்பட்டிருக்கின்ற குடும்ப குழப்பங்கள் எல்லாம் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். இத்தனை நாளும் எந்த விஷயத்தை பயன்படுத்தியவர்கள் உன் குடும்பத்தில் சூழ்ச்சிகளை ஏற்படுத்தினார்கள் என்பதனை புரிந்து கொள்வாய். முதலில் அந்த இரண்டு பேர் நெருக்கமாக உன் குடும்பத்தோடு இருந்து கொண்டிருந்த அந்த இரண்டு பேரின் முதல் எழுத்தையும் சொல்கின்றேன். அந்த வரிசையில் எந்த எழுத்தாக வேண்டுமானாலும் இருக்கலாம். சா என்ற எழுத்தை சொல்கிறேன் என்றால் சா வரிசையில் உள்ள ஏதாவது ஒரு எழுத்தை தொண்டு தொடங்குகின்ற முதல் எழுத்தாக இவரின் பெயர்கள் இருக்கலாம். அப்படியானால் நான் சொல்ல வந்தவர்களினுடைய முதல் எழுத்தானது சா, இரண்டாவது எழுத்து கா. இந்த இரண்டு பெயர்களையும் கொண்டதுதான் உன்னோடு குடும்பத்தோடு நெருக்கமான பழக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள் அதிகம். எப்படியாவது இந்த குடும்பத்தின் ஒற்றுமையை கலைத்து விட வேண்டும் என்பதில் இவர்கள் மிகவும் ஆக்ரோஷமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களோடு சேர்ந்தவர்களை பெயரை உனக்கு சொல்ல வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, எழுத்து தா என்று, அதாவது வா என்ற எழுத்து இதனோடு சேர்ந்து பா என்கின்ற எழுத்து மொத்தம் ஆறு பேரின் பெயரை உனக்கு சொல்லி இருக்கின்றேன். இதில் ஒருவரும் இவரோ இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்களின் பெயர்கள் இதற்குள் அடங்கி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இப்படியாக இந்த சாயப்பா உன் வாழ்க்கை நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு செல்லும் பொழுது இனிமேலாவது என்ன நடந்தாலும், வாழ்க்கையில் ஏற்றம் வந்தாலும் இரக்கம் வந்தாலும் யாரிடமும் அதனை பகிர்ந்து கொள்ளாதே. அதிலும் குறிப்பாக வேண்டுமென்றே உனக்கு இருக்கின்ற கஷ்டங்களை தெரிந்து கொள்வது ஆர்வத்தோடு வருகின்றவர்களிடத்தில் இந்த விஷயங்களை எல்லாம் ஒருபொழுதும் நீ பகிர்ந்து கொள்ளாதே. எல்லாம் உனக்கு நல்லபடியாகவே நடந்து முடியும். எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.